நான் அவெல்லாம் அரசியலுக்கு வரவே கூடாது, தேவையே இல்லை அரசியலுக்கு, வேண்டதான் தேவையில்லாத அதெல்லாம் அரசியலுக்கு தேவையே இல்லை. அப்படியெல்லாம் இல்லை, திமுக எதிர்க்க முடியாது அவரால், அவருக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்.
அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இதுக்கு மேலே விஜய்க்கு தான். அவங்களே அவங்களே முடிவு. நம்ம சொல்ல வேண்டிய அட்வைஸ் பண்ண தேவையே இல்லை, அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. விஜய்க்கு தான்.
எங்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். கட்சின்னு இல்லை, பொதுவாகவே ரொம்ப விஜய் ரொம்ப பிடிக்கும். இது இல்லை, கண்டிப்பாக வருவார்.
விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல்வர் வருவார்.
முடிஞ்சு போச்சு சார், அதெல்லாம் ஒரு காலம். இனி எந்த ஸ்டேட்டில் சார் போடுறாங்க, அரசியல்வாதியில் செலக்ட் பண்ணுறாங்க? எல்லாம் எஜுகேட் பண்ணி நல்ல ஆட்களை வந்து செலக்ட் பண்ணணும். அதை விட்டுக்கிட்டு சினிமா பார்த்துக்கிட்டு அதை நம்பிலாம் ஓட்டு போட்டால் தமிழ்நாடு இன்னும் அசிங்கமாக போயிடும். ஆக்டிவான ஆள், எல்லாம் தெரிஞ்ச ஆட்களாக வரும்.
சீமான் எப்படி நான் பாக்குறீங்க?
அது கூட பரவாயில்ல, இவருக்கு பெட்ரு தான்.
சரி, சீமான் அரசியலை நீங்க பாத்துருக்கீங்களா?
அரசியல்லாம் பெருசாக இல்லை சார். நம்ம வந்து சினிமா பார்த்துக்கிட்டு ஓட்டு போடுறது என்ன?
நான் அவெல்லாம் அரசியலுக்கு வரவே கூடாது, தேவையே இல்லை அரசியலுக்கு, வேண்டதான் தேவையில்லாத அதெல்லாம் அரசியலுக்கு தேவையே இல்லை, அரசியலுக்கு தேவையே இல்லை. அவெல்லாம் ஆ நடிச்சிருக்கலாம், அப்படியே நடிக்க சொல்லுங்கள், பரவாயில்ல.
ஆ, அதை சொல்லுங்க, உங்க இஷ்டம்.
ஆனால் வந்து அரசியலுக்கு தேவையே இல்லை.
இல்ல, ஏதாவது காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களாண்ணா?
காரணம் இருக்குன்னாக்கா நூற்றி எட்டு காரணம் இருக்குது சொல்லலாம்.
சரி,
ஆனால் அரசியலுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்.
ஒருவேளை திமுக பயமுறுத்திட்டாருங்கிறதுனால அப்படி எடுத்துக்கலாம்.
அப்படியெல்லாம் இல்லை, திமுக எதிர்க்க முடியாது அவரால்.
ஆனா இப்போ ஒரு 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 கூட்டம் போட விட மாட்டேங்கிறாங்க, விஜய்க்கு ஒரு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, விஜய் கட்சிக்காரங்க அரசு.
தி திமுக திமுக நல்ல ஆட்சி இருக்குது, திமுக ஆட்சி நல்லா தான் இருக்குது. அது வந்து அவரால் எதிர்க்க முடியாது, தேவையில்லாத விஷயம். அவரை நடிக்க சொல்லுங்கள், நடிக்கட்டும்.
அப்ப அவர் பாட்டுக்கு அப்படின்னா அரசியலுக்கு வந்துட்டு போட்டுமே என்ன? நீங்க தான் திமுக காரங்க, எதுக்கு நீங்க பயப்படணும்?
வேண்டாம் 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 வேண்டாம், அவர் நடிக்க சொல்லுங்கள்.
அவர் பாட்டுக்கு வந்துட்டு போட்டுமே.
நடி நடிப்பு நல்லா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நடிக்க சொல்லுங்கள்.
இல்ல எம்ஜிஆர் மாதிரி வந்துருவாருன்னு ஒரு பயம் வந்துருச்சான்னா?
நடிக்கிறது நல்லா இருக்குது, நடிக்க சொல்லுங்கள். நடிக்கிறது பார்க்கறதுக்கு நமக்கு ஆசையாக இருக்குது.
சரி, அரசியலுக்கு வந்தா பயமா இருக்குதான்னா?
அது வந்து அரசியல் அரசியலெல்லாம் தேவையில்லை, அவருக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்.
நான் விஜய் ஃபேன் தாங்க.
விஜய் ஃபேன் தான் நீங்க.
ஆ
சொல்லுங்க பிரதர், எப்படி பாக்குறீங்க? திமுக நேருக்கு நேரம் எதிர்க்கிறாரு, வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா?
வாய்ப்புன்னு சொல்ல முடியாதுங்க.
சரி, இல்ல உங்களை நம்பி தான் நிக்கிறேங்கிறாரு, நீங்க சொல்ற பதில் தான்.
அதான் ஒரு ட்ரை. ஆமாம் ஆமாம், ஆதரவு இருக்குது.
சரி,
ஆனால் வந்து கன்ஃபார்மாக என்னென்னு தெ டவுட்டு தாங்க.
டவுட்டு தான்.
டுவெண்ட்டி சிக்ஸ் டவுட்டு மேற்கொண்டு. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு அவர் தான்.
முப்பத்தொன்னுல முதல்வர் தான் அப்போ வாய்ப்பு தான்.
ஆ வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு.
நீங்க எப்படி பாக்குறீங்க? இவ்வளவு பெரிய திராவிட கட்சியை நம்ம தலைவர் வந்து ஈஸியா எதிர்த்துட்டாரு அப்படின்னு பாக்குறீங்களா? இல்ல அதுக்கான ஆளுங்க நாங்க பின்னாடி இருக்கோம்னு நினைக்கிறீங்க?
ஆ அவர் ரசிகர்களுக்கு சப்போர்ட் நமக்கு இருக்குது அப்படின்னு தெரியுதுல இறங்கியிருக்காரு.
சரி, வீட்டுல எத்தனை ஓட்டு இருக்கு? யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்க நீங்க சொல்லு தளபதிக்கு?
எங்கள் வீட்டில் எல்லாரும் ஓட்டு தளபதிக்கு தான். எங்கள் ஃபேமிலி, டோட்டல் ஃபேமிலி.
எல்லாரும் ஓட்டு தளபதி. ஆமா, அப்பா அம்மானா வந்து தளபதிக்கு ஓட்டு போடுவாங்களா?
ஆ போடுவாங்க போடுவாங்க.
நீங்க சொன்னதுனால ஓகேன்னு சொல்லிட்டாங்களா?
இல்லை இல்லை, அவங்களுக்கு விஜய் பிடிக்கும்.
சரி, இதுக்கு முன்னாடி வந்து அதிமுக திமுக எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல.
ஆ இதுக்கு முன்னாடி அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இதுக்கு மேலே விஜய்க்கு தான். அவங்களே அவங்களே முடிவு. நம்ம சொல்ல வேண்டிய அட்வைஸ் பண்ண தேவையே இல்லை, அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க ஆல்ரெடி.
சரி, விஜய்க்கு தான்ட்டாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய்க்கு தான்ட்டாங்க.
அதிமுக திமுக மாதிரி ஒரு பெரிய கட்சிகளை எதிர்த்து விஜய் நிற்கிறது வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா?
ஆ வாய் இருக்குது. ஆனால் வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அவர் தான்.
அடுத்து ஃபியூச்சர்லாம் யாரோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா? இல்லை
அந்த அளவுக்கு நமக்கு அரசியல் தெரியாதுங்க, தெரியாது.
நான் தளபதிக்கு தான் ஓட்டு.
ஆ கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லுங்க.
நாமளும்
என்ன என்ன காரணம் பிரதர்? இப்போ நான் கேட்குறேன், என்ன விஜய்க்கு ஏன் ஓட்டு போடணும்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
சரி, புதுசாக ஒரு மாற்றம் வரும்னு போடுறது தான். இது வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, புதுசாக எதனா வேறு இருந்தால் செய்வாங்கன்னு பார்க்க போடுறது.
திமுக அதிமுக மாதிரி இவ்வளோ பெரிய கட்சிகளை எதிர்த்து நம்ம நிற்கிறாரு தலைவர், வெற்றி பெற முடியுமான்னு எனக்காக நினைச்சிருக்கீங்களா?
சொல்ல முடியாது எப்படின்ட்டு. அரசியல் அதுதான் அரசியல், சொல்ல முடியாது யார் வருவாங்கன்ட்டு.
ஆனால் இப்போ எல்லாரும் கேட்டால் குடும்பம் குடும்பமாக ஓட்டு போடுறேங்கிறாங்க.
ம்
இப்போ குடும்பம் குடும்பம் நான் வந்து இப்போ நான் விஜய் ஃபேனு, எங்கள் அப்பா ஓட்டு போடுவார், எங்கள் அம்மா ஓட்டு போடுவாங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க? இப்போ அதிமுக காரனா இருந்தால் அப்பா அதிமுக, சில வீட்டில் அம்மா அதிமுக, அப்பா திமுகவாக இருப்பாங்க.
ஆ
ஆனால் குடும்பமான விஜய் குடும்பமாகவே மாறிடுறாங்க.
ம் இப்போ வந்து அதான் புதுசாக எதிர்பார்க்குறாங்க. யாராவது புதுசாக வந்தால் நமக்கு பண்ணுவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, செய்வாங்க, புதுசாக எதிர்பார்க்குறாங்க. பழைய ஆட்சியெல்லாம் முடிஞ்சிட்டு புதுசாக எதிர்பார்க்குறாங்க.
மாற்றத்திற்கான தலைவராக பார்க்குறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க தேர்தல்?
அதான் ப்ரோ சொல்ல
பெரிய கூட்டணி, அதிமுக பெரிய கூட்டணி, ஆனால் தலைவர் தனியாக தன்னோட
அதான் சொல்ல முடியாது. ஏன்னா கன்ஃபார்மாக ஜெயிப்பாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நல்லாயிருக்கும்.
முதல்வர் ஆகிட்டா எப்படி இருக்கும்?
நாங்கள் அதில் தான் நின்று இருக்கிறோம்.
அப்படிங்களா? விஜய் கட்சி?
ஆமாம் ஆமாம், போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால்
விஜய் கட்சியில் இருக்குது
எங்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். கட்சின்னு இல்லை, பொதுவாகவே ரொம்ப விஜய் ரொம்ப பிடிக்கும். அதனால்
இதுக்கு முன்னாடி ஏதாவது அரசியல் கட்சியில் இருந்திருக்கீங்களா?
ஆ இருந்ததே இல்லை, இப்போ தான் இருக்கிறோம் ஃபஸ்ட்டுக்கு. அதனால்
விஜய் பார்த்தோன்னா அரசியலுக்கு வரணும்னு தோணுது.
அவர் நல்லது செய்கிறேன்னு சொல்லி இருக்கிறாரு. அவர் செய்கிறாரோ செய்யலையோ, நல்லபடியாக இருந்தால் சரி.
ஆனால் வந்து முஸ்லீம்களுக்காக அவர் முஸ்லீம் பார்த்தோன்னா ஓட்டுக்காக நடிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க
இல்லை இல்லை, அதெல்லாம் நடிப்பெல்லாம் கிடையாது. நிஜமாலும் இருக்கிறனால தானே அவ்வளோ பெரிய இது மாநாடு நடந்தது. அங்கே போனோமே ஒரு குழந்தைய தூக்கிட்டு.
நோம்பு கஞ்சி எல்லாம்
ஆ நல்லா இருந்தேன்.
இல்ல வந்து நடிக்கிறாரு முஸ்லீம் வாக்கு வாங்குறதுக்காக.
அப்படியெல்லாம் இல்லை, அப்போ டிவியில் பார்த்தா அப்படியெல்லாம் நடிக்கிற மாதிரியே தெரியல. அவர் பாடி சிரிச்சிட்டு குடிச்சிட்டு போயிட்டார், அவ்வளோதான்.
சிறுபான்மையர் ஓட்டு வந்து குறிப்பா விஜய்க்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ இருக்கும் கண்டிப்பாக. ஆ அதுக்கு தான் போராட்டம் பண்ணுறோமே இப்போது. அந்த இதாண்ட இந்த பீச்சாண்டையில் போ போராட்டம் பண்ணுறோம். ஆ எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆமாம், பண்ணுறனால தான் நல்லா இருக்குது இல்லை. ஆ கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக வருவார்.
முடிஞ்சு போச்சு சார், அதெல்லாம் ஒரு காலம். இவங்க எந்த ஸ்டேட்டில் சார் போடுறாங்க, அரசியல்வாதியில் செலக்ட் பண்ணுறாங்க? எல்லாம் எஜுகேட் பண்ணி நல்ல ஆட்களை வந்து செலக்ட் பண்ணணும். அதை விட்டுக்கிட்டு சினிமா பார்த்துக்கிட்டு அதை நம்பிலாம் ஓட்டு போட்டால் தமிழ்நாடு இன்னும் அசிங்கமாக போயிடும். இல்லை
ஒரு நல்ல கட்சி, இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும்
அப் அப்படி இல்லை சார், நல்ல ஆட்கள் வந்து இருக்கலாம், இருந்திருக்காங்கல்ல. காமராஜர் மாதிரி ஆட்கள்லாம் இருந்திருக்காங்கல்ல. அப்போ அண்ணாமலையெல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்கார்ல. மாதிரி ஒரு நல்ல ஆட்கள் வந்தால் தான் நல்லா இருக்குது. மக்களை பற்றி தெரியாமல் சும்மா
தூக்கிட்டாங்க.
அது இருக்குது சார். அது தூக்குனாலும் அது மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆக்டிவான ஆள், எல்லாம் தெரிஞ்ச ஆட்களாக வரும். அது கூட பரவாயில்ல, இவருக்கு பெட்ரு தான்.
சரி, சீமான் அரசியலை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அரசியல்லாம் பெருசாக இல்லை சார். நம்ம வந்து சினிமா பார்த்துக்கிட்டு ஓட்டு போடுறது என்ன, சினிமா பார்த்துட்டு நினச்சிக்கிட்டு இல்லை. சினிமாக்காரர் இல்லை, அவர் கொஞ்சம் வித்தியாசமாக பேசுகிறாருல்ல, அது சினிமான்னு சொல்ல மாட்டேங்கிறார்ல. இவங்க ஸ்ட்ரைட்டாக சினிமாலேருந்து வந்து ஓட்டு கேட்குறதெல்லாம் நல்லா இல்லை. வேறு எங்கே எந்த ஸ்டேட்டில் இருக்குது? இந்தியாவில்
விஜயை பார்த்து பயப்படுறாங்களாண்ணா? ஏன்னா நேரடியாக வந்தோடனே பாஜகவும் திமுக எதிர்க்கிறாரு.
அதெல்லாம் ஒன்றும்
ஒரு அரசியல் பிம்பம், குடும்ப குடும்பமாக வந்து ஓட்டு
அப்படிலாம் இல்லை சார், அதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க. ப்ராக்டிக்கலாக வந்து பார்க்கும்போது நிறையா வித்தியாசம் இருக்குது.
ஆனால் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே உள்ள ஆளுங்க தான் மாற மாட்டாங்க, இளைஞரெல்லாம் விஜய் சீமான் சைடு தாங்கிறாங்க.
அதெல்லாம் காலம் மாறி போச்சு சார். இப்போல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அது எல்லாம் எம்ஜிஆர் காலத்தோடு முடிஞ்சு போச்சு. சரி சார்.
நான் அவெல்லாம் அரசியலுக்கு வரவே கூடாது, தேவையே இல்லை அரசியலுக்கு வேண்டதான், தேவையில்லாத அதெல்லாம் அரசியலுக்கு தேவையே இல்லை. அப்படியெல்லாம் இல்லை, திமுக எதிர்க்க முடியாது அவரால், அவருக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்.
திமுக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இதுக்கு மேலே விஜய்க்கு தான். அவங்களே அவங்களாவே முடியும். நம்ம சொல்ல வேண்டிய அட்வைஸ் பண்ண தேவையில்லை, அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. விஜய்க்கு தான்.
எங்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். கட்சின்னு இல்லை, பொதுவாகவே ரொம்ப விஜய் ரொம்ப பிடிக்கும். இது இல்லை, கண்டிப்பாக வருவார்.
விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல்வர்
முடிஞ்சு போச்சு சார். அதெல்லாம் ஒரு காலம். இவங்க எந்த ஸ்டேட்டில் சார் போடுறாங்க, அரசியல்வாதியில் செலக்ட் பண்ணுறாங்க? எல்லாம் எஜுகேட் பண்ணி நல்ல ஆட்களை வந்து செலக்ட் பண்ணணும். அதை விட்டுக்கிட்டு சினிமா பார்த்துக்கிட்டு அதை நம்பிலாம் ஓட்டு போட்டால் தமிழ்நாடு இன்னும் அசிங்கமாக போயிடும். ஆக்டிவான ஆள், எல்லாம் தெரிஞ்ச ஆட்களாக வரும். அது கூட பரவாயில்ல, இவருக்கு பெட்ரு தான்.
சரி, சீமான் அரசியலை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அரசியல்லாம் பெருசாக இல்லை சார். நம்ம வந்து சினிமா பார்த்துக்கிட்டு ஓட்டு போடுறது என்ன.